ஓம் விநாயகனே போற்றி. ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அமிர்த கணேசா போற்றி. ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி. ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி. ஓம் ஆனை முகத்தோனே போற்றி. ஓம் ஆறுமுகம் சோதரனே போற்றி. ஓம் ஆதி மூலமே போற்றி. ஓம் ஆனந்த உருவே போற்றி. ஓம் ஆபத் சகாய போற்றி. ஓம் இமவான் சந்ததியே போற்றி. ஓம் இயரை களைவோனே போற்றி. ஓம் ஈசன் மகனே போற்றி. ஓம் ஈகை உருவே போற்றி. ஓம் உண்மை வடிவே போற்றி. ஓம் உலக நாயகனே போற்றி. ஓம் ஊரும் களிப்பே போற்றி. ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் எளியவனே போற்றி. ஓம் எந்தையே போற்றி. ஓம் எங்கும் இருப்பவனே போற்றி. ஓம் எருக்கு அணிந்தவனே போற்றி. ஓம் ஏழை பங்காளனே போற்றி. ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஐயனே போற்றி. ஓம் ஐங்கரனே போற்றி. ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி. ஓம் ஒதுக்க முடியாதவனே போற்றி. ஓம் ஒளிமய உருவே போற்றி. ஓம் ஔவைக்கு அருளியவனே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி. ஓம் கணேசனே போற்றி. ஓம் கணநாயகனே போற்றி. ஓம் கண்ணீர் படுபவனே போற்றி. ஓம் கலியுக நாதனே போற்றி. ஓம் கற்பக தருவே போற்றி. ஓம் கந்தனுக்கு தவியவளே போற்றி. ஓம் கிருபாநிதியே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி. ஓம் குட்டில் மகிழ்வனே போற்றி. ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் குணாநிதியே போற்றி. ஓம் குற்றம் பொறுப்போனே போற்றி. ஓம் கூவிட வருவோய் போற்றி. ஓம் கூத்தன் மகனே போற்றி. ஓம் கொள்கை கொள்வோனே போற்றி. ஓம் கொல்கட்டை பிரியனே போற்றி. ஓம் கோனே போற்றி. ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி. ஓம் சடுதியில் வருபவனே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. ஓம் சங்கடகரனே போற்றி. ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி. ஓம் சிறிய கண்ணாளனே போற்றி. ஓம் சித்தம் கவர்ந்தோனே போற்றி. ஓம் சுருதி பொருளே போற்றி. ஓம் சுந்தர வடிவே போற்றி. ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி. ஓம் ஞான முதல்வனே போற்றி. ஓம் தந்தம் உடைந்தவனே போற்றி. ஓம் தந்தத்தார் எழுதியவனே போற்றி. ஓம் தும்பிக்கை உடையாய் போற்றி. ஓம் துயரம் துடைப்பவனே போற்றி. ஓம் தெருவெல்லாம் காப்பவனே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தொந்தி விநாயகனே போற்றி. ஓம் தொழுவோர் நாயகனே போற்றி. ஓம் தோணியே போற்றி. ஓம் தோன்றலே போற்றி. ஓம் நம்பியே போற்றி. ஓம் நாதனே போற்றி. ஓம் நீரணைந்தவனே போற்றி. ஓம் நீர்க்கரை அமர்ந்தவனே போற்றி. ஓம் பலத்தை வென்றவனே போற்றி. ஓம் பாரதம் எழுதியவனே போற்றி. ஓம் பரம்பொருளே போற்றி. ஓம் பரிபூரணே போற்றி. ஓம் பிரணவமே போற்றி. ஓம் பிரம்மச்சாரியே போற்றி. ஓம் பிள்ளையாரே. ஓம் விநாயகா போற்றி போற்றி. ஓம் விநாயகா போற்றி. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. அதுக்கு இன்றைக்கி பிள்ளையார் நாங்கள் வாங்கிட்டு வந்து இதுக்கு பிள்ளையாருக்கு அபிஷேகம்லாம் பண்ணி அலங்காரம்லாம் பண்ணிட்டோம். இப்போ பிள்ளையாருக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் செஞ்சு நிவர்த்தியம் பண்ணியிருக்கேன். பருப்பு, நெய், சுட சுட சாதம், சௌ சௌ சாம்பார், தயிர் பச்சடி, உருளைக்கிழங்கு பொரியல், பிள்ளையாருக்கு பிடித்த கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை, அப்பளம் எல்லாம் நான் நிவர்த்தியம் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
महागणपतिं महागणपतिं मनसा स्मरामि महागणपतिं। महागणपति।